ரிஷபம் ராசிபலன் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் மற்றும் சவால்கள் நிறைந்த நாள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் தெளிவை வழங்கும். உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவால் நிம்மதி கிடைக்கும். சில மாற்றங்கள் மூலம் லாபத்தை அதிகரிக்க முடியும். சாதுரியமான பேச்சுக்களின் மூலம் இழுபறியான செயல்களை முடிக்கலாம். போட்டி நிறைந்த நாள் என்பதால் எச்சரிக்கையாக செயல்படுங்கள். ஒன்று. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உங்கள் வியாபாரம் வளர்ச்சியடையும். புதிய வாடிக்கையாளர்கள் சேரலாம். முந்தைய வாடிக்கையாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். தொழிலில் புதிய சலுகைகள் வழங்கி முன்னேறலாம். இரண்டு. பெரியோர்களின் ஆலோசனைகள் தெளிவை ஏற்படுத்தும். முன்னோர்களின் அறிவுரைகள் உங்களை சரியான பாதையில் வழிநடத்தும். தொழில் அல்லது பணியில் சந்தேகங்கள் இருந்தால் மூத்தவர்களின் அறிவுரைகளை கேட்கலாம். தெளிவான சிந்தனை கொண்டு முடிவுகளை எடுக்கலாம். விரிவான யோசனைகள் மூலம் சரியான முடிவுகளை எடுக்கும் திறன் கிடைக்கும். மூன்று. உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். உயர்கல்விக்கு முனைப்புடன் செயல்படுவீர்கள். உலகளாவிய கல்வி வாய்ப்புகள் பற்றிய தகவல்கள் கிடைக்கும். உங்கள் குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றம் காணலாம். புதிய கற்கை நெறிகளைப் பற்றி ஆராய்வீர்கள். நான்கு. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகள் மேம்படும். குடும்ப உறவுகள் உறுதுணையாக இருப்பார்கள். நீண்ட நாட்களாக இருந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். குடும்ப நிகழ்வுகளில் பங்கேற்று மகிழ்வீர்கள். ஐந்து. சில மாற்றங்கள் மூலம் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் புதுமையான அணுகுமுறைகளை கொண்டு வருவீர்கள். புதிய பொருட்களை அறிமுகப்படுத்துவீர்கள். வேண்டிய இடத்தில் மாற்றங்களை செய்து லாபத்தை அதிகரிக்கலாம். தொழிலில் புதிய யுக்திகளை கையாள்வதன் மூலம் வெற்றி பெறலாம். ஆறு. சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீர்கள். உங்கள் புத்திசாலித்தனமான பேச்சால் விஷயங்களை சாதகமாக மாற்றுவீர்கள். நட்பு வட்டாரங்களில் ஏற்படும் சிக்கல்களை நிதானமாக சமாளிக்கலாம். தகவல் தொடர்புகளால் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவீர்கள். அமைதியாக பேசுவதன் மூலம் தன்னம்பிக்கையுடன் செயல்பட முடியும். ஏழு. போட்டி நிறைந்த நாள். தொழில், வேலை மற்றும் கல்வியில் போட்டிகள் அதிகரிக்கும். நீங்கள் உற்சாகமாக செயல்பட வேண்டிய நாள். எதிரிகளை சமாளிக்க புத்திசாலித்தனமான முறைகளை கையாளுங்கள்.
திடீர் சவால்களை எதிர்கொள்ள மனவலிமையுடன் இருங்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தொழில், குடும்பம் அனைத்திலும் நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். ரோகிணி சிந்தனைகள் மேம்படும். கல்வி, தொழில் ஆகியவற்றில் தெளிவு கிடைக்கும். மிருகசீரிஷம் இழுபறிகள் மறையும். நீண்ட நாட்களாக இருக்கும் இடைநிற்றல்கள் நீங்கும்.